யார் ஏழைகள்? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். யார் ஏழைகள்? யார் ஏழைகள் அல்லது யார் எளியவர்கள்? மலை பிரசங்கம் மலைப்பொழிவிலே சொல்லுகின்ற போது ஏழைகளே பேறு பெற்றோர், எளிய மனத்தோர் பேறு பெற்றோர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப ஆண்டவர் குறி குறிப்பிடுகிற, ஆண்டவர் சொல்லுகிற அந்த ஏழைகள் யார், அந்த எளியவர்கள் யார் என்று சொன்னால், உலகத்தை சம்பாதிக்காதவர்கள் எளியவர்கள் அல்லது ஏழைகள். உலக பற்று அற்றவர்கள் எளியவர்கள் அல்லது ஏழைகள். ஆவியிலே எளிய மனம் கொண்டவர்கள் எளியவர்கள் அல்லது ஏழைகள். கடவுளுக்கு பிடிக்காத பரிமாணிக்கப்பட்ட எந்த ஒரு காரியத்தை தன்னகத்தை கொள்ளாதவர்கள் எளியவர்கள், ஏழ்மையர்கள். பணத்தாட்சி உடையவர்கள் எளியவர்கள், ஏழைகள். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசைக்கு அடிமை ஆகாதவர்கள் எளியவர்கள், ஏழைகள். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தை ஆதாயப்படுத்தாதபடி, இந்த உலகத்துக்கு அடிமையாகாதபடி, இந்த உலகத்தை நம்பாதபடி, எரேமியா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்றில் வாசிப்பது போல இந்த உலகத்துக்கு முதுகை காண்பித்து கடவுளுக்கு முகத்தை காண்பிக்கக்கூடிய, கடவுளை ஆதாயப்படுத்தக்கூடிய மனமுடையவர்கள் ஏழைகளும் எளியவர்களுமாய் இருக்கிறார்கள். நாம் அந்த பட்டியலே ஆண்டுடைய கண்களுக்கு முன்பாக ஏழைகளாயிருப்போம், எளியவர்களாயிருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.